ஆரம்பிக்கலாங்களா?
அதாவது ஒவ்வொரு நாளையும் கடந்து வருது ஒரு பெரிய யுகத்தை கடந்து வர மாதிரி இருக்கு. ஒவ்வொரு நாள் பிக் பாஸ் எபிசோட பார்க்கும்போது எனக்கெல்லாம் நெஞ்சு ஒரு பக்கம் வலி வந்துருதுங்க. ஐயோ என்னங்க பண்றாங்க இவங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பக்கம் ஹார்ட் அட்டாக் வந்துட்டு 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 போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாள் எபிசோடு இருக்கு. இன்னைக்கான எபிசோடு பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இன்னைக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சுங்க. சாயங்காலம் ஆனா இடியாப்ப கடைக்கு போயிட்டு இடியாப்பம் வாங்கலாம்னு பார்த்தா அங்கே வெறும் ஆப்பம் தான் இருக்கு அப்படின்னாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கான எபிசோட்ல டேய் உங்கள்கிட்ட கொத்து பரோட்டா கேட்டால் நீங்க என்னடா வெறும் பரோட்டாவை தர்றீங்க,
புரோட்டா? நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் புரோட்டா எடுத்துட்டு வாயா. இந்தாயா சால்னா வச்சுட்டு போ.
புரியல. அந்த மாதிரி தான் எனக்கும் புரிய மாட்டேங்குது. இன்னைக்கான கண்டென்ட் அந்த மாதிரி கண்டென்ட் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஷோவோட ஸ்டார்டிங்ல என்ன நடந்துச்சு, ஷோவோட எண்டிங்ல என்ன நடந்துச்சுன்றத ஒண்ணு விடாம இன்னைக்கு மிஸ் பண்ணாம இந்த எபிசோட்ல பாத்துடலாம் வாங்க. அதாவது பிக் பாஸ் வந்து காலை ஆறு மணின்னு ஆரம்பிக்கும் போது
அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு.
ஆறு மணி டான்ஸ்லாம் உங்களுக்குலாம் காட்ட முடியாது. எடுத்தோன்னா பத்து மணி டான்ஸை தான் காட்ட முடியும். என்னது பத்து மணிக்கு டான்ஸ்? இல்லைங்க, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆயிருச்சு, இவங்களுக்கு சோத்தை போட்டு இவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண வேண்டியதாக இருக்குன்ற மாதிரி பிக் பாஸ் மாறி மாறி டெய்லி தலையில அடிச்சிட்டு இருக்கா.
சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
பிக் பாஸோட மைண்ட் வாய்ஸ்லாம் கேட்கும்போது எனக்கு வீட்டில இருந்து அவரோட மைண்ட் வாய்ஸ்லாம் தெல்ல தெளிவாக கேட்டுட்டு இருக்கு. நீங்க எடுத்த உடனே இவங்களை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் க்ரூவே உட்காந்து ஸ்க்ரூ போட்டு யோசிச்சிருப்பாங்க போல. இவங்களை ஏதாவது கிண்டி விடலான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் எடுத்த உடனே ஒரு கண்டென்ட் ஆரம்பிச்சிட்டாப்ல. என்ன கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த உடனே ஒரு டாஸ்க் ஒன்று பிக் பாஸ் கொடுத்தாப்புல. அதாவது என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாரு, இந்த வாரத்தோட ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருன்றது தான் வழக்கம் போல டாஸ்க் வெள்ளிக்கிழமை டாஸ்க் கொடுத்துட்டாங்க. அதாவது இதுல என்ன சுவாரஸ்யமான கதை என்பது என்றால், பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் தான் இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு நாமினேட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு பெரிய ட்விஸ்ட் விட்டாப்ல. அங்கதான் பார்வதிக்கு ஒரு பெரிய டைட் ஜூம் ஒன்று போனாங்க. பார்க்கும்போது
முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற உன் மனைவி கங்காவை பார்.
பார்வதி ஏதோ அரு அருந்ததி த்ரீயை பார்க்க மாதிரி இருந்துச்சு. பார்வதிக்கு என்னதாங்க பிரச்சனை, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. பார்வதியை பார்க்கும்போது ச்சே இவங்களை பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, இன்னொரு பக்கம் ச்சே இவங்க ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஊர்ல இருக்கிற பிரச்சனையெல்லாம் நான் பஞ்சாயத்து தீர்த்து வைக்கிறேன்ற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் போயிட்டு பஞ்சாயத்து தீர்த்து வைக்கிறாங்க.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
பார்வதி பத்தி டீட்டெயிலாக பேசலாம். இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர் பெஸ்ட் பெர்ஃபார்மருக்கு வரும். அதாவது பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மரை இல்லை இல்லை ரெண்டு பெஸ்ட் பெர்ஃபார்மரை நாமினேட் பண்ணுவோம். திவாகர் மட்டும் நாலு சொல்லுவார். திவாகர் மட்டும் எப்பவுமே எடுத்த உடனே ரெண்டு சொல்ல மாட்டார், நாலு சொல்லுவார். இன்னைக்கு நாலு சொன்னாரா ரெண்டு சொன்னாரா அப்படின்றதையும் பார்த்துடலாம். அதாவது இந்த வாரம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் யார் யார் என்னென்ன சொன்னாங்கன்றதை பார்த்துடலாம். எல்லாரும் வந்து எடுத்த உடனே கனியக்கா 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 கனியக்கான்னு கனியை கூட கூவுனது கிடையாது. ஆனால் கனியக்காவை பிக் பாஸ்
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
வீட்டுல இருந்து எல்லாரும் கூவிட்டு இருக்காங்க. கனியக்காவை ஏன் நான் நீங்களே வீட்டு தலையா இருங்க, நீங்களே டைட்டில் வின்னரா இருங்க அப்படின்னு மாதிரி எல்லாரும் சொல்லிடுவாங்க போல. அந்த மாதிரி தான் பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற ஒரு சில பேர் குதர்க்கமா கனியக்காவை சொன்னாங்க. அதுல முக்கியமா சுபிக்ஷாவும் சொன்னாங்க. சூப்பர் டீலக்ஸ் கண்டஸ்டன்ட்ல இருக்கிறாங்களா பிக் பாஸ் வீட்டு கண்டஸ்டன்ட்ல இருக்காங்களா என்ன புரிய மாட்டேங்குது. அதாவது ஆக மொத்தம் இன்னைக்கு எல்லாருமே வந்து கனியக்கா சொல்லும் போது ஒருத்தர்லாம் மெயின் பாயிண்ட் கனியக்கா யாருக்கிட்டையுமே பயாஸ்டா இருக்க மாட்டாங்க, அவங்க ரொம்ப நேர்மையா இருப்பாங்க இன்னொரு பக்கம் எல்லாரும் சொன்ன விஷயம் சபரி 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 சபரின்றாங்க. சபரின்ற பேர் வச்சது ஒரு குத்தமாடா அப்படின்னு மாதிரி சபரி ரியாக்ஷன் தான். ஆனால் சபரிக்குள்ள உள்ள ஒரு சந்தோஷம், நம்மளை எல்லாரும் நம்மளை தான் சொல்ல போறாங்க, நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கு ஜி, நமக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. டேய் உங்களெல்லாம் வந்து உங்களுக்கு கேம் ஆட சொன்னா நீங்க எல்லாம் சபரிக்கும் கனியக்காக்கும் கேம் ஆடுற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையிலே இந்த வாரத்தோட பெஸ்ட் பர்ஃபார்மர் யாரு அப்படின்னு மாதிரி எனக்கு தோணுச்சுன்னா பிக் பாஸ் வீட்டு கண்டஸ்டன்ட் பத்தி பேசணும்னா பேச முடியாது. ஆனால் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ட் நான் பயங்கரமா கேம் ஆடினேன். அதுல முக்கியமா வந்து வினோத்தெல்லாம் பயங்கரமா கேம் ஆடினாரு, சபரியும் நல்லா தான் கேம் ஆடினாரு. நமக்கு ஒரு சில நேரத்தில் பார்க்கும்போது ஒரு பக்கம் சபரி வந்து யாருக்கு கேம் ஆடுறாங்களோ இல்லையோ, விஜே பார்வதிக்காக ஒரு பக்கம் கேம் ஆடிட்டு இருக்காங்க, விஜே பார்வதி ஒரு பக்கம் சபரிக்காக கேம் ஆடிட்டு இருக்காங்க.
நீ கேட்ட வாழ்க்கைய நான் கொடுத்துட்டேன், நாட்டுக்காகலாம் இல்ல, நீ கேட்ட உனக்காக.
ஐயா இவங்க சண்டையை நிப்பாட்ட முடியாதுன்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. சரி, இந்த வாரத்தோட ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாரு அப்படின்றது தான் பெரிய டாக்கா போயிட்டு இருந்துச்சு. என்னோட பார்வையில இவங்க ரெண்டு பேரை பேரை சொல்லுவாங்களா மாட்டாங்களான்ற ஒரு பெரிய கேள்வி இருந்துச்சு. ஏன்னா இவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் இல்லையா, இவங்க பெர்ஃபார்மரே இல்லை அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுத்துடலாம். ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறோம் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ட் வந்து எந்த வேலையை கரெக்டாக பண்ணீங்களோ இல்லையோ இந்த வேலையை கரெக்டாக நோட் பண்ணி சொல்லிட்டீங்கப்பா அப்படின்னு மாதிரி இந்த வாரத்தோட ஒஸ்ட் பர்ஃபார்மர் பட்டத்தை வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, ஆதிரி அண்ட் அரோரா. அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் காய்ஸ். அவங்க தான் வந்து இந்த வாரத்தோட ஒஸ்ட் பர்ஃபார்மர். எனக்கு ஒரு பக்கம் அழுகையே வந்துச்சுங்க. ஏங்க ஏங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் டைட்டில் வேற யாருக்கா கொடுத்துடலாங்க, இவங்க பர்ஃபார்மரே இல்லைன்ற ஒரு டைட்டில் தான் கொடுக்கணும் அப்படின்னு மாதிரிலாம் தோணுச்சு. ஒரு பக்கம் எஃப்ஜே மூஞ்ச பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு, இன்னொரு பக்கம் துஷார் மூஞ்ச பார்க்கும்போது பாவமா இருந்துச்சு, சைடில் கம்ருதீன் மூஞ்ச பார்க்கும்போது எதுக்கு சோகமா இருக்காருன்றே தெரியல. ஆக மொத்தம் இங்க யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏபிசிடின்னு பார்த்தா இவங்க என்ன ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த காதல் கதை இந்த காதல் கதை என்ன காதல் கதைன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான.
மாதிரி ஒரு கதையாக தான் போயிட்டு இருக்கு. ஓகே, இந்த காதல் கதையை இன்னைக்காவது காட்டுவாங்களான்னு பார்த்தா அப்பாடா இன்னைக்கு எந்த காதல் கதையும் காட்டல அப்படின்ற மாதிரி ஒரு செகண்ட் சந்தோஷமாயிருச்சுங்க. ஓகே, இன்னைக்கு வழக்கம் போல வந்து ஒவ்வொரு வாரமும் கதை சொல்லும் டாஸ்க் வந்து இந்த வாரம் வந்து பிக் பாஸ் வந்து ரெண்டு பேர் சொல்லலான்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. அதுலயும் விஜே பார்வதி திவாகரும் விஜே பார்வதி எந்திரிச்சு நிக்கிற மாதிரி திவாகர் இன்னைக்கு கை தூக்குனாப்புல வி எப்பா மனுஷன் நீ தான் சொல்லிட்டியப்பா, திருப்பி எதுக்குப்பா பேசணும் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, விஜே பார்வதி வந்து கம்ருதீனுக்கும் அப்சராவுக்கும் விட்டு கொடுத்துட்டாங்க. அடுத்த தடவை நான் தான் கண்டிப்பா சொல்லுவேன், அடுத்த தடவை யாரும் வந்து தடுக்க கூடாது, அதெல்லாம் நீங்க ஏன் சொல்றீங்க, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுன்னு மாதிரி எஃப்ஜே ஒரு பக்கம் கூறாப்புல. விஜே பார்வதி வந்து பிரச்சனை பண்ணணுமா என்னன்னு தெரியல, ஆனா கண்டென்ட் என்னன்னு முடிவு பண்ணிருக்காங்க. பிரச்சனை பண்ணாதான் கண்டென்ட்டா மாறும் அப்படின்னு மாதிரி விஜே பார்வதி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, கதை சொல்லும் டாஸ்க்கு வருவோம். கம்ருதீன் வந்து அவர் கதையை கேட்கும்போது ஓகே கஷ்டமா இருக்குங்க, அவர் கடந்து வந்த பாதையெல்லாம் சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. ஆனா கடைசியில் ஒரு அவரோட காதல் கதையை சொன்னாருங்க.
கதை கேட்க ரெடியாடா?
முதல் காதலை பத்தி பேசினார். அதாவது நான் ஒரு பொண்ணை அஞ்சு வருஷமா லவ் பண்ணேன், அந்த பொண்ணை என்ன அஞ்சு வருஷமா லவ் பண்ணுச்சு, மாறி மாறி எங்களோட காதலை வந்து பகிர்ந்துக்கிட்டோம். கடைசியில என்ன ஒரு ட்விஸ்ட் அடிச்சுச்சுன்னா அந்த பொண்ணு நான் மீடியால இருக்கேன் விஜய் டிவில இருக்குன்றதுனால அந்த பொண்ணு விட்டுட்டு போயிருச்சா
நம்பினாதான் சோறு போடுன்னு என் தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிட்றீங்களா இல்ல?
ஆயிருச்சு. அண்ட் அது மட்டும் இல்ல, இன்னொரு கதையை ஒண்ணு சொன்னாப்ல. அதாவது இந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் நான் ரொம்ப மனசு உடஞ்ச கஷ்டமா இருந்தேன், அந்த கஷ்டத்தை போக்குறதுக்காக இன்னொரு பொண்ணு வந்துச்சு, அந்த பொண்ணு நானும் ஒரு ரெண்டு வருஷம் லவ் பண்ணோம்.
நான் வந்து உண்மையாக தான் இருந்தேன் அந்த பொண்ணுக்கு, நான் என்னோட லவ்லாம் அந்த பொண்ணுக்கு கொடுத்தேன், அந்த பொண்ணு இன்னும் எனக்கு லவ் கொடுக்கல, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருச்சு. என்ன சம்மந்தமே இல்லாம ஆதிரிக்கு ஒரு ஜூம் போகுதுன்னு யோசிச்சு பார்த்தேன். நானும் கமருதீன் நடிச்ச சீரியலு அது இதெல்லாம் போய் தேடி பார்த்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீன் கூட பேரன் நடிச்ச கங்கான்ற ஒருத்தவங்க தான் வந்து அவங்க லவ் பண்ணாங்க அப்படின்னு மாதிரி ஒரு பக்கம் சோசியல் மீடியால பல நாளா வைரலா போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஆதிரி வந்து இதெல்லாம் இவன் எதுக்கு தேவையில்லாம சொல்றான் அப்படின்னு மாதிரி எனக்கு ஆதிரி மேல ஒரு சந்தேகம் வந்து. ஆனா கமருதீன் வந்து அங்க மென்ஷன் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் கூட நடிச்சவங்க மேல லவ் பண்ணல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லல. அதனால வந்து எனக்கு என்ன பாயிண்ட் தொல்லை வருதுன்னா, ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு மாதிரி, என்னது இருக்குமான்னு கேட்டா ஒருவேளை ஆதிரியா இருக்குமோ அப்படின்னு மாதிரி தோணுச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அன்சீன்ல நான் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, கமருதீனை போய் பலார்னு ஒரு அறை ஒன்று அடிச்சாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் ஆதிரி வந்து பிக் பாஸ் கிட்ட சொன்ன விஷயம், பாஸ் இதெல்லாம் எடிட்ல தூக்கிடுங்க, ஓகே இப்போ கன்ஃபார்மே பண்ணிட வேண்டியதான். இதுல என்ன சந்தோஷம்னா கமருதீனும் சபரியும் மாறி மாறி அடிச்சு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
சந்தோஷப்பட்டு. ஆக மொத்தம் இது வந்து கமருதீன் டேட் பண்ண பொண்ணு ஆதிரி அப்படின்னு மாதிரி தான் தோணுது. டேய் இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையாடா அப்படின்னு மாதிரிலாம் தோணும் உங்களுக்கு. எனக்கு என்னவோ அதுதான் உண்மையாக தோணுது. உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை அது உண்மையா இருந்தா எஃப்ஜேயோட நிலைமை இந்த மாதிரி எஃப்ஜே ஒரு பக்கம் சுகமாயிருவாப்புல, எஃப்ஜே அந்த இடத்துல எந்த டைட்டும் காட்டல. ஓகே, ஒரு பக்கம் கமருதீன் ஒரு கதையை சொல்லிட்டாப்புல, ஒரு காதல் கதையை சொன்னாப்புல, ஒரு வாழ்க்கை கதையை சொன்னாப்புல, எதுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாத மாதிரி நமக்கெல்லாம் ஒரு பக்கம் தோணுச்சு. இன்னொரு பக்கம் அப்சரா ஒரு கதையை கேட்கும்போது இந்த மாதிரி ஒரு அம்மா எல்லாருக்கும் கிடைக்கணுன்ற மாதிரி ஆசை இருந்துச்சு. அப்சரா கதையை கேட்கும்போது எனக்கெல்லாம் மனசு ஒரு பக்கம் உடஞ்சிருச்சுங்க. சூப்பர், இந்த பொண்ணு ஒரு வெல் டிசர்வான பொண்ணு தான். பிக் பாஸ் வீட்டில் இதுக்கப்புறம் கேம் இதுக்கப்புறமா உருப்படியா ஆடுமான்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுச்சு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்சராவோட கேம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த வாரத்துக்கான தலை பதவிக்காக போட்டியாளராக மூணு பேர் சூஸ் பண்ணிருக்காங்க. வேற யாரும் இல்ல, கம்ருதீன், சபரி மற்றும் காரக்குழம்பு கனியாக்கா தான். ஆக மொத்தம் இவங்க கேம் எப்படி ஆடலாம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் இந்த தடவை ரொம்ப கிரியேட்டிவா யோசிச்சு ஒரு ஐடியா கொண்டு வந்துட்டாங்கப்பா. நைட்டெல்லாம் மூளையை கசக்கி கசக்கி யோசிச்சு இந்த ஐடியா நல்லா இருக்குன்ற மாதிரி எனக்கு இந்த கேம் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அதாவது இவங்க மூணு பேரோட புகைப்படம் இருக்குமா, அந்த புகைப்படத்துல ஆளாளுக்கு ஒரு கத்தியை சொருவிக்கலாமா, அந்த கத்தி யாருக்கிட்ட கம்மியா இருக்கோ அவங்க தான் இந்த வாரத்தோட வீட்டு தலை அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க. இதுல என்ன ஒரு பெரிய சண்டை ஆயிருச்சுன்னா, ரம்யா ஜோ எடுத்த உடனே கமருதீன் வந்து ஸ்ட்ரெயிட்டா நெத்திலேயே ஒரு போடு ஒன்று போட்டுச்சு. ஏன்பா ரம்யா இவ்வளவு நாள் என்ன அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு இருந்தேன், யோ நான் என்ன உன்னை அண்ணன் சொன்னேன், நீ தான் என்ன வற்புறுத்தி அண்ணன் சொல்ல வச்ச அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப நீ எல்லாம் ஃபேக்கா, நீ எல்லாருக்கிட்டையும் இப்படிதான் இருந்திருக்கியா அப்படின்னு மாதிரி இவங்க மாறி மாறி பர்சனல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் இவங்க சண்டை போடும்போது பார்வதி உள்ள இருந்துட்டு கேளு கமருதீன் கேளு, நீ கேட்கலாம், உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நீ கேளு, அவ எப்படி உன்னை அண்ணன் கூப்பிடலாம்னு சொல்லிட்டு ஏத்தி விட்டுறதெல்லாம் ஏத்தி விட்டுட்டு அது பார்த்து சைடில் நவுந்துருச்சு. விஜே பார்வதிக்கு எங்க போனாலும் அவங்களுக்கு ஒரு இதே வேலையா போச்சு. எங்க பிரச்சனை நடக்குதோ அங்க பஞ்சாயத்து பண்றதுக்காக பஞ்சாயத்து வந்துருவான்ப்பா இந்த பஞ்சாயத்து பார்வதி அப்படின்ற மாதிரி பஞ்சாயத்து பார்வதின்னு பேர் வச்சிடலாம் போல. இவங்க பார்க்க மொத்தம் பார்க்கும்போது பார்வதி பஞ்சாயத்து பண்றதுக்காக போல, பத்த வைக்கிறதுக்காக போயிட்டு இருக்கு. பஞ்சாயத்து பார்வதியா பத்த வைக்கிற பார்வதியான்ற மாதிரி எனக்கே டவுட் வந்துருச்சு. டேய் முதுகு பின்னாடி குத்துறதாண்டா டாஸ்க்கு, என்னடா டாஸ்க்னே தெரியாம விளாண்டு இருக்கியாடா கமருதீன் அப்படின்னு மாதிரி நமக்கு சொல்ல தோணுது. அண்ட் ஒரு பக்கம் கமருதீனே விட்டு கொடுத்துட்டாப்புல, போங்கடா போ குத்திட்டு போங்கடா அப்படின்னு மாதிரி குத்திட்டு கமருதீனை குத்தி முடிச்சிட்டாங்க மூணு கத்தியை வச்சு. ஃபைனலா வந்து இந்த டாஸ்க்கு சபரியும் கனியக்காவும் தான் இருந்துச்சு.
கனியக்காவை சைலண்டா வந்து பிரவீன் ஒரு குத்து குத்திட்டாப்ல,
ஒரு தலைவன் உருவாகிறதுக்கு ஒரு யுகமே தேவைப்படுது.
சபரி ஒரு குத்து குத்திட்டாப்ல, சபரிக்கு ஏற்கனவே அரோரா ஒரு குத்து குத்திட்டாங்க. ஆக மொத்தம் இந்த வீட்டு இதில் டாஸ்க்ல ஜெயிக்க போகிறது யாருன்றதா ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. ஓகே, இந்த கேம் முடிஞ்சிட்டு இருக்க நேரத்திலே சைடில் ஒரு டாஸ்க் ஒன்று வந்துருச்சு. அதாங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஸ்பான்சர் ஒன்று கொடுத்துருப்பீங்க, ஸ்பான்சர் டாஸ்க்கு தான். என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதில் நான் ஒன்று எதிர்பார்த்தேங்க, இந்த கப்புள் ஜோடிகள்லாம் உள்ள சுற்றிட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் கப்புலாக ரேம்ப் வாக் ஏறுவாங்கன்னு கேட்டால் என்ன மிஸ் மேட்சாக போயிட்டு இருக்கு அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. திவாகருக்கு கப்புலாக வந்து சுபிக்ஸாவான், ஏன்டா இது அப்பா பொண்ணு காம்போவா இருக்கடா அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. ஓகே, அது பார்க்கும்போது ஒரு கியூட்டாக இருந்துச்சு. ஆதிரி எஃப்ஜே வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ அரோராவும் துஷாரும் சேருவாங்களா, அரோராவும் கமருதீன் சேருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி, பெரிய கேள்வி இருந்துச்சு. அரோராவும் கலையரசனும் சேர்ந்துட்டாங்க. டேய் என்ன
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில் இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும்னு எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த மாதிரி அந்த பொண்ணு உனக்குன்னு எழுதியிருந்தா யாராலையும் தடுக்க முடியாது.
அது ஓகே பாஸ். அந்த
சொல்ல வரீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உண்மையிலே எனக்கு எல்லாரோட ரேம்ப் வாக் ரொம்ப பிடிச்சிருந்து. ஆனால் எஃப்ஜேவோட ஆ எஃப்ஜே ஆதிரி ரேம்ப் வாக் போகும்போது எனக்கு ஒரு மாதிரி ரியலாக இருந்துச்சுங்க. அவங்க ஏதோ ரியலாக வாழ்க்கையில் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அரோரா வந்து கலையரசனை வந்து நடந்து வரும்போது துஷாருக்கு ஒரு டைட்டு வச்சாங்க, ரொம்ப சோகமாயிட்டாப்ல. ஆனால் துஷாராவும் வியானாவும் ஒரு காம்போ ஒன்று கிரியேட் ஆச்சு. அதை பார்க்கும்போது அரோரா மூஞ்சி விளங்கல. கமருதீனும் பார்வதி ஒரு பக்கம் காம்போ போயிட்டு இருக்கு, அதை பார்க்கும்போது அரோரா மூஞ்சி விளங்கல. இங்கே என்னடா நடக்குது ஒன்றும் புரியலடா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. போற போக்க பார்த்தா இது பிக் பாஸ் ஹவுஸ் இல்லை மேட்ரிமோனி ஹவுஸ் மாதிரி மாத்திருவாங்க போல. அந்த மாதிரி வேகத்துல தான் இவங்க எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஏய் நல்லா இருப்பீங்கடா, ஒழுங்கா கேம் ஆடுங்கடா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. அண்ட் இன் இன்னைக்கு அன்சீன் எபிசோட்லாம் நிறைய வந்துச்சு. அதாவது திவாகரும் வினோத்தும் வந்து பயங்கரமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதாவது திவாகர் ஒரு பக்கம் அவர் ஆக்டிங் திறமையை காட்டுறதும், வினோத் அவரை போட்டு ரோஸ்ட் பண்றதும் பயங்கரமா இருக்குங்க, வேற மாதிரி இருக்குங்க. பிக் பாஸ் சீசன் த்ரீல சாண்டியை பார்த்தோம் எப்படி சாண்டி எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி வந்து இப்போ இந்த சீசன்ல வினோத்தை பார்க்குற மாதிரி இருக்கு. நாளடைவில் வினோத்துக்கு பயங்கரமான சப்போர்ட்டர்ஸ் வந்துட்டு இருக்கு, பயங்கரமான ஆர்மிலாம் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒன் ஆஃப் the finalist கண்டஸ்டண்டா வினோத் இருப்பாருன்ற மாதிரி தோணுது. திவாகரும் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணி கேம் ஆடிட்டு இருக்காப்ல. இதுக்கப்புறம் வாரம்லாம் எப்படி நடக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். நாளைக்கு வீக்கெண்ட் எபிசோடு சேது அண்ணன் வந்து என்ன பேச போறாரு, வழக்கம் போல எல்லாரையும் பேச விடாம விட்டுருவாரா இந்த தடவை எல்லாரையும் பேச விடுவாரான்றதை பார்ப்போம். ஏன்னா பிரவீன் காந்தி வந்து வெளியில வந்து இன்டர்வியூல கொடுக்கும்போது சேதுபதி யாரையும் பேச விட மாட்டற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி போயிட்டாப்ல. ஓகே, இந்த வாரம் சேதுபதி என்னோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, அவர் எல்லாருக்கிட்டையும் எப்படி பேசுறாரு, யா எதை பத்தி பேசுறாரு, என்னென்ன விஷயத்தை பத்தி பேசுறாரு, முக்கியமா இந்த அரோரா மேட்டர் பத்தி பேசுவாருன்ற பெரிய கேள்வி இருக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கான வீடியோ நம்ம வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கான எபிசோட் எப்படி இருந்தது நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you so much for வாட்சிங்.